இரண்டு நாட்களுக்கு முன்னாடி டெல்லியில இருக்கக்கூடிய ரவுஸ் அவென்யூ கோர்ட் ஒரு ஆணை பிறப்பித்துள்ளார்கள். அது என்ன ஆணை, யாரை பற்றியது அப்படிங்கிற தகவல்களை நிறைய எல்லாத்தையும் சேகரித்து எடுத்து வச்சா படித்து பார்த்தா பெரிய டீட்டெயில்டாக இருக்கு. எந்த ஆணை, என்ன மாதிரியான ஆணை அப்படின்னு பார்த்தோம்னா, சார்ஜ் ஷீட், குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யுங்கள் அப்படின்னு ஒரு ஆர்டரை கொடுத்துருக்காங்க. யாரு மேல குற்றப்பத்திரிகைனா, தமிழகத்தில் சிவகங்கை தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள, லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் எம்பியான karthi chidambaram மற்றும் அவர் சார்ந்த ஆறு நபர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுங்கள்னு கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு. சார், என்ன திடீர்னு karthik chidambaram, அவருங்க அப்பா தான் ஏதேதோ எல்லாம் செஞ்சிருக்காரு, அவர் ஜெயிலில் கூட இருந்தாரு, ரொம்ப கஷ்டப்பட்டாரு. இப்ப திடீர்னு அவர் பையன் மேல என்ன வந்திருக்கு அப்படின்னா, அவர் மேல பல குற்றங்கள் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப மிக மிக மோசமான ஒரு குற்றத்தை பத்தி தான் இந்த கோர்ட்டுல வழக்கு தொடுக்கப்பட்டு அது நடந்துகிட்டு வந்ததுல இப்ப உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு. கவனிங்க, இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டேன், அப்புறம் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து பல பேரை வழக்கு விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வாய்தா மேல வாய்தா மேல வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் எத்தனை விட்னஸ் இருக்காங்களோ அவங்களெல்லாம் விசாரிக்கணும், ஆதாரங்களை கொடுக்கணும். இந்த ஆதாரம் சரியில்லை, அந்த ஆதாரம் சரியில்லைன்னு அது பாட்டுக்கு போகலாம். ஆக மொத்தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதி பரிபாலன வரைமுறைகள்லாம் இந்த லட்சணத்துல தான் இருக்கு. ஆனா நம்ம ரொம்ப ரொம்ப சுலபமா ஏன் கோர்ட்டு தண்டனை கொடுக்கல, ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணல, இந்த அரசு என்ன பண்ணுது, தூங்கிக்கிட்டு இருக்காங்களா, மிக்சர் சாப்பிட்றாங்களான்னு கேட்டுட்டு இருக்கோம். பாருங்க, இந்த கேஸை பத்தி நான் டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வரும். இந்த நாட்டுல சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்கு, நீதி பரிபாலனம் எப்படி இருக்கு, வக்கீல்களுடைய திறமையான வாதங்கள் எப்படி எடுத்து வைக்கப்படுகின்றன, குற்றவாளிகள் எப்படி தப்பிச்சுக்கிறாங்க, தண்டனையை எப்படி தவிர்க்கிறாங்க, எல்லாமே தெள்ள தெளிவா இந்த ஒரு கேஸ்லயே உங்களுக்கு புரியும். இது மாதிரி இன்னொரு கேஸ் இருக்கு, அதையும் எடுத்து உங்க கூட பேச போறேன். இப்ப முதல்ல இந்த கார்த்தி சிதம்பரத்தை மேலையும் மற்ற அவர் சார்ந்த ஆறு பேர் மேலையும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுங்க அப்படின்னு கோர்ட் உத்தரவிட்டிருக்குன்னு சொன்னாங்க. எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இவர் வந்து தன்னுடைய தந்தையாருடைய பதவி, என்ன பதவி, இரண்டாயிரத்தி பதினொன்னுல கார்த்திக் சிதம்பரனுடைய தந்தையார் ப சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருந்தார். நான் அந்த சமயத்துல சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி தான் அவர் உள்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனான்ஸ் மினிஸ்டராக தான் இருந்தார். அப்போ வந்து மும்பை தாக்குதல் டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் நடந்துச்சு. அதுல சிவராஜ் பாட்டீல்ங்கிறவர் உள்துறை அமைச்சராக இருந்தார். அவருடைய செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரை நீக்கிட்டு இவரை உள்துறை அமைச்சராக கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் உள்துறை அமைச்சராக இருந்தபோது முறைகேடாக சட்டத்தை மீறி எந்தெந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் உடைச்சி தூக்கி குப்பைத்தொட்டியில போடுற மாதிரி போட்டுட்டு முறைகேடான வழியில சில அனுமதிகளை பெற்று, யாருக்கிட்ட அனுமதி பெறுறது, தன்னுடைய தந்தையார் ப சிதம்பரம் கிட்ட karti chidambaram அனுமதி வாங்கி சீனர்களுக்கு சில ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடிய திட்டங்கள், அந்த திட்டங்களை முன்னெடுத்து செய்வதற்கான ப்ராஜெக்ட் விசா என்று சொல்லக்கூடியதை வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு. இதனுடைய பல டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன் பார்த்துடலாம். கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வழக்கை பத்தி முன்னெடுத்து முதல் கட்ட விசாரணை எல்லாத்தையும் அந்த கேஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணி படிச்சு பார்த்து எல்லாம் அதில் சில ஆய்வுகள் எல்லாம் செஞ்ச போது இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து இதுல வந்து கிரிமினல், அதாவது குற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நிரூபணமாகுது ஒண்ணு, அதாவது தெரிய வருது. கிரிமினல் கான்ஸ்பரைசி அப்படிங்கிறாங்க, அதாவது சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது, குற்றம் புரிந்த ஒரு சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, முறைகேடான சட்டத்துக்கு புறம்பாக எந்த விதமான சட்டத்தையும் அனுசரிக்காமல் செய்யப்பட்ட நடவடிக்கைகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல வந்து குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இதை படிக்கும்போது எங்களுக்கு திருப்தி வருது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிற திருப்தி எங்களுக்கு கிடைக்குதுன்னு ஜட்ஜி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதை விட முக்கியமானது ரொம்ப டிஸ்ட்ரக்டிவ், அதாவது ஒரு அழிவை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு இந்த குற்றங்கள் இருக்கு. யாரோட அழிவு? இந்திய நாட்டினுடைய அழிவு. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒருத்தரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க, சேட்டன் ஸ்ரீவத்சவா அப்படிங்கிறவர். அதை விடுவிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரை தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு நாங்க செய்த ஆய்வின்படி போதுமான ஆதாரங்கள் எதுவும் இல்லை, அதனால அவர் விடுவிச்சிடறோம். இது வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் மாதிரி நமக்கு படுது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். எதனாலனா, சாதாரணமா என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல ஒரு எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கூட்டமா குற்றப்பத்திரிகை வச்சிருவாங்க, குற்றவாளிகள் ஒரு கூட்டமா இருப்பாங்க. அந்த மாதிரி விசாரிக்கும் போது தனித்தனியாலாம் விசாரிக்க முடியாதுங்க, இந்த கூட்டமா செஞ்சதுங்க இது. அதனால அந்த கூட்டத்தினுடைய இதுபடி பார்க்கும்போது எல்லாரையுமே ஒண்ணும் இப்ப இப்ப இந்த சேட்டன் ஸ்ரீவத்சவாக்கான போதுமான ஆதாரங்கள் இல்லாம அது ஒரு குழுவா நீங்க பார்க்கும்போது அந்த குழுவுக்கே ஆதாரம் இல்லைன்ற மாதிரி ஆயிடும். ஆனா இந்த இடத்துல நல்ல வேளை இங்க இருக்கிற அந்த நீதிபதி என்ன பண்ணிட்டாருன்னா, தனித்தனியா பார்க்கும்போதுதான் அவருக்கு வந்து ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டாரு. அப்ப என்ன ஆகும், இந்த கூட்டத்தோட கும்மாளம் அடிக்கிற மாதிரி தப்பிச்சு போறதுக்கு வழி பார்க்க முடியாது. யாரால? கார்த்தி சிதம்பரத்தால. அவரை தனிப்பட்ட முறையில அவர் மேல ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சாதாரணமா ஒரு மாதிரி மெக்கானிக்கலா பார்த்தேன்ப்பா, இவர் மேல இல்ல, அப்ப அவர் மேல மட்டும் எப்படி ஆதாரங்கள்லாம் இருக்க போகுது, எல்லாரையும் விடுதலை பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு கூட சொல்லலாம். அதை சொல்லாம தனித்தனியா பார்த்திருக்கேன்ப்பா, தனி நபர் அடிப்படையில பார்க்கும்போது சேத்தன் ஸ்ரீவத்சவா மேல குற்றமெல்லாம் அவரை கட்டி விட்டாச்சு, ஆனா இவர் மேல இருக்க குற்றப்பத்திரிகை போட்டோம். இந்த நிகழ்வு நடந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ப சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கும் போது அப்படின்னு சொன்ன ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சிபிஐ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒன்னும் பண்ண முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தான் இவங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு சொல்லக்கூடிய முதல் தகவல் அறிக்கை இருக்கு இல்லைங்களா, எஃப்ஐஆர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அதை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர்ல என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முக்கியமான செய்தி என்னன்னா, உள்துறை அமைச்சருக்கு தான் கட்ட கடைசியா ஏதாவது ஒரு விசா இருக்கு, அதை வந்து நீங்க கான்சுலேட் ஆபீஸுக்கு போறீங்க. இப்ப சீனர்களுக்கு விசா கொடுக்கணும். இந்தியன் கான்சுலேட் வந்து சொல்றாங்க, இல்ல நாங்க பார்த்தோம், இது சரியா இல்ல, கொடுக்க முடியாது அப்படின்னா அதை மேல் முறையீட்டுக்கு உள்துறை அமைச்சர்கிட்ட தான் வரும். அவர் தான் ஃபைனல் அத்தாரிட்டி. அவர்கிட்ட வரும்போது அவர் வந்து எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு பரவாயில்லப்பா போன போது கொடுக்கலாம். என்ன மனிதாபிமான அடிப்படையில நினைக்கிறீங்களா? கிடையாது. பணம் பணத்தை வாங்கிட்டு கொடுத்துடலாமே அப்படின்னு நினைச்சா கொடுத்துடலாம், நாடாவது மண்ணாவது, அப்படித்தான் பார்க்க போவோம். ஸோ அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ப சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது அவரு தான் இந்த விசா கொடுப்பதற்கான கடைசி அத்தாரிட்டி, ஃபைனல் அத்தாரிட்டி. அவர் தான் அந்த முடிவு எடுக்கணும். இறுதி முடிவு அவர் கையில தான் இருக்கு. அது ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து karthi chidambaram யார் யாருக்கெல்லாம் விசா கொடுக்க சொன்னாங்களோ அத்தனை சீனர்களுக்கும் விசாவை கொடுத்துட்டார். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதன் அடிப்படையில எல்லாத்தையும் ஆய்வு செய்ததுல சிபிஐ வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது மாதிரி முறைகேடு நடந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாதிரி குற்றப்பத்திரிகை அப்ப தாக்கல் செய்தாங்க அப்படின்னா, அதாவது கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுல எந்த மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்னா, karthik chidambaram மற்றும் பலர், அதுல தனிநபர்கள், சில கம்பெனிகள் எல்லாமும் இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து தன்னுடைய தந்தையாரனுடைய பதவியை உபயோகித்து சட்டத்துக்கு புறம்பாக எந்த சட்ட திட்டங்களையும் மதிக்காம அதையெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு அனுமதி வாங்கி இந்த சீனர்களுக்கு விசா வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த விசா வாங்கி கொடுப்பதற்கான, அதாவது ரெக்கமெண்ட் பண்ணி விசா வாங்கி கொடுத்துட்டாரு karthi chidambaram. அதுக்கு நிறைய லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற தகவலை அந்த கேஸ் ஃபைலிங்ல சிபிஐ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபைல் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்ப வந்து ஆமா ஆமா இதுல சொல்லியிருக்கிறதெல்லாம் சரிதான், நீங்க வந்து இப்ப சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யுங்கன்னு உத்தரவு போட்டிருக்கு. ரவுஸ் அவென்யூ கோர்ட்டு, டெல்லியில இருக்கிற கோர்ட்டு போட்டிருக்காங்க. இந்த தகவல்கள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆதாரங்கள் அது இதெல்லாம் நிறைய பேப்பர்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒருங்கிணைந்த இந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, karthi chidambaram, அவங்க அப்பா ப சிதம்பரம் மற்றும் சில கம்பெனிகள், அதை சில தனிநபர்கள் எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒருங்கிணைந்து செயல்பட்டு ஒரு மிகப்பெரிய களவாணித்தனத்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றோம் நாங்க, ஆணித்தரமா சொல்றோம்னு சொல்லிட்டு. அதுக்கு அப்புறமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதையெல்லாம் படிச்சு பார்க்கும்போது இந்த நீங்க கொடுத்திருக்கிற மெட்டீரியல், அதாவது இந்த பேப்பர், இதுல இருக்கிற தகவல்கள், இதை எல்லாத்தையும் நாங்க படிச்சு பார்க்கும்போது கைது செய்யக்கூடிய அளவிற்கான தகவல்கள் இருக்கு, அந்த அளவுக்கு குற்றம் புரிந்துள்ளார்கள். ஆக இந்த குற்றம் கைது செய்யக்கூடிய குற்றம் தான் அப்படிங்கிறதையும் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு இப்பதான் புரிஞ்சிட்டு இருக்காங்க. இனிமே தான் தீர்ப்பு வரப்போகுது, ஃபியூச்சர்ல எப்போ வரப்போகுது தெரியாது. இதுல வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, முதல் குற்றவாளி அவர்களுக்கு மீடியாவை ஒரு ஏஜென்ட் மாதிரி செயல்பட்டவங்க. அதை தவிர அவங்களுடைய முதல் குற்றவாளியான கார்த்திக் சிதம்பரத்தை தான் சொல்லியிருக்காங்க. அதனுடைய அவருக்கு அப்பா அவருக்கு துணை போயிருக்காருங்கிறத சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் சொல்லிட்டு இதை வந்து மேலும் மேலும் விசாரணைலாம் நடத்தி இதை ஒரு இறுதி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்ப இதுல யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத பார்க்கலாம். நான் முதல்ல கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரம் மட்டும் தான் சொன்னேன். கார்த்திக் சிதம்பரத்தை முதன்மை குற்றவாளியாக அதுல அறிவிக்கப்பட்டிருக்கு. ப சிதம்பரம் கூட இருப்பார், வருவார், அவர் பின்னாடி வருவாங்க, அவரையும் சேர்த்துப்பாங்க. அடுத்ததா என்ன இருக்குன்னா, இந்த விஷயத்துலதான் ஏதோ ஒரு இதுல வந்து கார்த்தி சிதம்பரம் ஒரு தரம் ஜெயிலுக்கு போனார். அவர் போயிட்டு வெளியில வரும்போது இப்படி காமிச்சுக்கிட்டே வந்தார், பாத்தீங்களா என்ன ஒருத்தராலையும் ஒன்னும் செய்ய முடியாது, யாராலையும் அசைக்க முடியாது, வெற்றி நமதே. ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது வெற்றினா என்ன சொல்றீங்க? அதுவும் ஏதோ தியாக செம்மலா இருந்து நாட்டு சுதந்திரம் அந்த மாதிரி ஏதாவது இருந்து போயிட்டு வந்தாலாவது பரவாயில்ல. இவர் வந்து குற்றம் புரிந்து ஜெயிலுக்கு போயிட்டு அதுல பெயில் வாங்கிட்டு வெளியில வந்ததுக்கு வெற்றி சின்னம் காமிக்கிறார். அடுத்ததா ஒருத்தர் இருக்கார், பாஸ்கர் ராமன் ஒருத்தர். இவர் சென்னையை சேர்ந்தவர். இவர் வந்து கார்த்திக் சிதம்பரத்துக்கு ரொம்ப க்ளோஸ் நண்பர், தோஸ்த், ஜிகிரி தோஸ்த் அப்படின்னு அந்த மாதிரி. இவர் தான் முக்கியமான ஆள். இந்த பணம் பட்டுவாடா செய்யறது, பேச்சுவார்த்தை நடத்துறது, போயிட்டு வர்றது, அதெல்லாம். அதுக்கு அடுத்ததா என்ன அப்படின்னா ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி பேரு Talwandi Sabo power limited, T S P L அப்படின்னு. தல்வாண்டி சாபோ பவர் லிமிடெட். இந்த தல்வாண்டி சாபோ பவர் லிமிடெட் வந்து பஞ்சாப்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு company, Bell Tools India Limited. இது எங்க இருக்குன்னா மும்பைல இருக்கு. இப்ப கேஸ் என்ன அப்படிங்கிறதுக்கு வந்துருவோம் நம்ம. முதல்ல இந்த தல்வாண்டி சாபோ பவர் லிமிடெட் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து எரிபொருளை உபயோகித்து நீராவி உண்டாக்கி அதன் மூலமாக எலக்ட்ரிசிட்டி பவர், மின்சார உற்பத்தி செய்வதற்கான ஒரு ஃபேக்டரி அமைப்பதற்கான ஒரு உற்பத்தி அமைப்பதற்கான பர்மிஷன் கிடைச்சது. அதை வந்து டெண்டர் போட்டோ ஏதோ பண்ணி ஏதோ பண்ணி, காங்கிரஸ் ஆட்சி, அதனால டெண்டருக்கெல்லாமும் பணம் போயிருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அதாவது நீங்க எந்த ஒரு அரசு அலுவலகத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி அங்க ஒரு நாலஞ்சு படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படியில ஃபர்ஸ்ட் படியில ஏறும்போது எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு போயேன் அப்படின்னு, ரெண்டாவது படி நான் ரெண்டாவது படி எனக்கு இருபது ரூபா கொடுத்துட்டு போன்னு கேட்கும். அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு தரம் கேஷுவலாவே கேட்டேன், ஏங்க இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இது கொடுத்தாதான் வேலை ஆகுன்ற மாதிரி இருக்குங்களே, நாளைக்கு நீங்க ரிட்டையர் ஆகி இங்க வந்து உங்களுக்கு பென்ஷன் வேணும் அப்படின்னு அந்த ஆபீசர் கிட்ட கேட்டீங்கன்னா நாங்களும் கொடுத்தாதான் சார் வேலை ஆகுன்றாரு அவரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆமா சார், நாங்களும் கொடுத்தா தான் ஆகும் அப்படின்னாரு. என்னுடைய பர்சனல் அனுபவத்தை நான் சொல்றேன். இதே மாதிரி இந்த Talwandi Sabo power limited T S P L இருக்கு இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மெகாவாட்ல ஒரு பவர் பிளான்ட் போடுறது. அவங்களுக்கு அந்த இது கிடைச்சிருக்கு. இந்த திட்டத்திற்கான ஆர்டர் கிடைச்சிருக்கு. அந்த கம்பெனி என்ன என்ன பண்ணிருக்குன்னா, அதை தானே செய்யாம ஒரு சீன கம்பெனி கிட்ட சப் கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்தாங்க. அதாவது அவுட் சோர்சிங் இல்ல சப் கான்ட்ராக்ட் அந்த மாதிரி அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. சரி, கொடுத்துட்டாங்க, ஓகே. அப்ப என்ன பண்ணாங்க, சீனர்கள் கொண்டு வந்துட்டாங்க. இங்க சைனா எப்பவுமே நான் ரெண்டு மூணு வீடியோல கூட சொல்லியிருக்கேன், அவங்க எந்த நாட்டிலையுமே தான் போய் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செய்யறாங்கனாக்கா அங்க லோக்கலா இருக்கிறவங்களை வேலைக்கு வைக்கவே மாட்டாங்க. அவங்க அவங்க தன்னுடைய நாட்டுல இருந்து கூட்டிட்டு போவாங்க. அதுல வந்து கொஞ்சம் இந்த இன்ஜினியர், ஆபீசர் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நல்ல சிட்டிசன்ஸா இருப்பாங்க. கீழ் லெவல்ல இருக்கிற ஒர்க்கர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்கள கூட தன்னுடைய சைனா நாட்டுல இருந்து தான் கூட்டு வராங்க. அவங்க எல்லாமே கன்விக்ட் ஆகி ஜெயில இருக்கிறவங்க. அவங்களுக்கு எதுக்கு வெட்டியில சோறு போடணும், இவங்க கூட அனுப்பு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு, அவங்க அங்கேயே கடந்து சாவட்டும். ஆப்பிரிக்கன் கண்ட்ரில நிறைய பேர் சைனீஸ் ஒன் வே டிக்கெட் தான் இருக்கும் அவங்களுக்கு, ஒரே வழி போக்கு தான். அங்க போயிட்டா இறக்கி விட்டுருவாங்க, நீ வேலை செஞ்சா காசு, அப்படி இல்லை அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சுன்னா அங்கேயே ஏதாவது கழட்டி விட்டுட்டு வந்துருவாங்க. திரும்பி அவங்க சைனாவுக்கு வரவும் விட மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே வந்து கன்விக்டட் கிரிமினல்ஸ் அவங்க எல்லாமே அந்த மாதிரி. ஆக மொத்தம் என்ன பண்ண, சைனா கிட்ட அவுட் சோர்ஸ் பண்ண உடனே அந்த சைனா சைனீஸ் கம்பெனி என்ன படிச்சுன்னா ஒரு எண்ணூறு பேரை கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஆபீசர்ஸ், இன்ஜினியர்ஸ், ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு இங்க வந்துட்டாங்க. இந்த எண்ணூறு பேருக்கும் ப்ராஜெக்ட் பேஸ்டு விசான்னு இருக்கும். அதுக்கு பேரே ப்ராஜெக்ட் விசான்னு பேரு. இதுவுமே நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் தான். அந்த ப்ராஜெக்ட் விசாவை கொடுப்பாங்க. இந்த ப்ராஜெக்ட் எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவீங்க, எவ்வளவு நாள் ஆகும், சரி ஒரு வேளை ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா அதுல இருந்து ஒரு மூணு மாசம் எக்ஸ்டென்ஷன் ஆகும், இல்ல நாலு மாசம் எக்ஸ்டென்ஷன் ஆகும், ஏதாவது டிலே ஆகும், அதெல்லாம் சேர்த்து மொத்தமா அந்த ப்ராஜெக்ட் விசான்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விசாவை எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கு எல்லாத்தையும் அப்ரூவல் எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. இங்கதான் மிக மிக முக்கியமானது. இது ஏதோ வந்து ஒரு மேலாண்மை நிர்வாக ரீதியாக கொடுக்கப்பட்ட விசா அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. இதுக்கு பின்னாடி ஏன்னா சைனா முக்கியமா வெளிநாட்டுக்காரர்களா இருந்தாலும் சைனா அப்படின்னு வரும்போது இந்தியா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வெறும் நிர்வாகத்துக்காக கொடுக்கப்பட்ட விசா கிடையாது, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை எல்லாம் கருத்துல கொண்டு தீவிரமான விசாரணை எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் செக்யூரிட்டி பேஸ்டு விசாவாகத்தான் இது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆக விசாவெல்லாம் வாங்கியாச்சு, ப்ராஜெக்ட் நடத்தணும், எடுத்து செய்யணும், கட்டுமானங்கள்லாம் செய்யணும், தெர்மல் பவர் பிளான்ட் பெரிய சவால். காலதாமதம் ஆகிட்டே போயிட்டே இருந்துச்சு. காலதாமதம் ஆனதுல என்ன ஆயிடுச்சுன்னா இந்த விசாவெல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டு அந்த அளவுக்கு காலதாமதம் ஆக போகுது. இன்னும் ஆறு மாசத்துல எல்லாம் விசாவெல்லாம் முடிய போகுது. இன்னும் ப்ராஜெக்டே ஆரம்பிச்ச பாடே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில வந்து முதல் ஐந்தாண்டுல ப்ரப்போசல் வரும், அடுத்த ஐந்தாண்டுல அது அறிவிக்கப்படும், ஆர்டர் கொடுக்கப்படும், அதுக்கு அடுத்த ஆண்டுல தான் அது ஆரம் ப்ராஜெக்டே ஆரம்பிப்பாங்க. அப்படித்தானே நடந்துட்டு இருக்கு இது வரைக்கும். சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கம்பெனி, இந்த தால்வாண்டி சாபோ பவர் லிமிடெட் கம்பெனி இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து இந்த அக்ரிமெண்ட் போடுவாங்க. ப்ராஜெக்டை கொடுக்கும்போது போடுற அக்ரிமெண்ட்ல ஒரு பெனல்டி கிளாஸ் இருக்கும். காலதாமதம் ஆனால் இந்த அளவுக்கு நீங்க பெனால்டி கொடுக்கணும் அப்படின்னு. அந்த பெனால்ட்டிங்கிறது அதாவது என்னன்னாக்க அந்த தொகை மிக மிக அதிகமாக இருக்கும் இருந்துச்சு.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ இவ்வளவு பெனால்ட்டி கொடுத்தெல்லாம் கட்டுப்படி ஆகாது, அதுக்கப்புறம் என்ன செய்யறது? அதுக்காக என்ன பண்ணாங்க, ஒண்ணு ப்ராஜெக்டை கைவிடணும், இல்ல கைவிட்டாலுமே பெனால்ட்டி கட்டணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு அபராதம். இந்த அபராதத்தை கட்டுறதுக்கு பதிலா, அவ்வளவு பெரிய தொகைக்கு பதிலா ப்ராஜெக்டை எடுத்தோம்னா அதுல நிறைய லாபம் சம்பாதிக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் அரசு தானே, குவாலிட்டி கொஞ்சம் அதுவும் சைனாவோட கம்பெனி வேற சப்கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, அதனால குவாலிட்டி எல்லாம் போக மிச்சமா ஏதாவது ஒரு பல்க் அமௌண்ட் லாபமா தேரும், அதனால இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கம்பெனில அசோசியேட்டட் வைஸ் பிரசிடென்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து vikas makharia அப்படிங்கிறவர். இந்த vikas makharia கிட்ட சொல்லிட்டாங்க, அப்பா என்ன செய்வியோ தெரியாது, எப்படியாவது இந்த எண்ணூறு பேருக்கும் திருப்பி விசாவை எப்படியாவது அனுமதி பெற்று எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடு, திருப்பி வாங்கி கொடு, புது விசா வாங்கு, இல்ல புது அனுமதி வாங்கு, எக்ஸ்டெண்ட் பண்ணு, ஏதோ பண்ணு, நீ போய் அதை செஞ்சுட்டு வரணும். அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஏதோ ஒரு கனெக்ஷன்ல இந்த சென்னையில இருக்கக்கூடிய பாஸ்கர் ராமன் சொன்ன இல்லைங்களா, அவருடைய கனெக்ஷன்ல வந்திருக்காரு, கான்டாக்ட்ல வந்து. இந்த பாஸ்கர் ராமனோட அவர் வந்து கான்டாக்ட்ல போயிட்டு, எப்பப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு, ப்ராஜெக்ட் டிலே ஆயிடுச்சு, எண்ணூறு பேருடையது, நீ தான் உதவி செய்யணும். நான் எப்படிப்பா உதவி செய்யணும்? karthi chidambaram உனக்கு க்ளோஸ் தோஸ்து தானப்பா, ஜிக்ரி தோஸ்தாச்சே நீங்க ரெண்டு பேரும். ஆமா, அதுக்கு என்ன இப்ப அவருடைய அப்பா தானப்பா உள்துறை அமைச்சர், அவரு தானப்பா கடைசியா கையெழுத்து போடணும், அனுமதி கொடுக்கணும், அனுமதி வாங்கி கொடுத்துரு. அப்படியா சமாதி சங்கதி, சரி ஓகே நம்ம ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு விசாவுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க, வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு விசாவுக்கு. இதெல்லாம் நான் சொல்லல, கோர்ட்டில் இருக்கிற கேஸ் பேப்பர்ல வந்திருக்கு, அதுல இருக்கிற தகவலை எடுத்து படிச்சு பார்த்து உங்க கூட சொல்றேன். karthik chidambaram இந்த பாஸ்கர் ராமன் மூலமாக வாங்கியுள்ளார். அதுக்கு துணை போனவர் கார்த்திக் சிதம்பரத்தினுடைய தந்தை ப சிதம்பரம். சரி, இது ஏதோ பிரைபோட போயிடுது அப்படின்னு பாத்தீங்க, வெறும் லஞ்சம் மட்டும்தான், இனிமேதான் ஸ்டோரியே இருக்குன்றாங்க. அந்த அந்த கேஸ் ஸ்டடியை படிக்கும்போது, சார் இது வெறும் லஞ்சம் மட்டும்தான், நான் இப்ப வந்திருக்கேன், இனிமேதான் மத்த இதுக்கு வரப்போறேன். சரி, இந்த லஞ்ச பணத்தை எப்படி வாங்கினாங்க? இந்த மும்பையில ஒரு கம்பெனி இருக்குன்னு சொன்னா பெல் டூல்ஸ் இந்தியா லிமிடெட்னு, அந்த கம்பெனி மூலமாக பரிவர்த்தனையை நடத்தி கொள்ளையடிச்சிருக்காங்க. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்தியா சமீபத்துல இப்ப பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில இருக்கும்போதுதான் இஸ்ரோ மூலமா Indian Space Research Organisation Mangalyaan அப்படின்னு ஒரு செவ்வாய் கிரகத்துக்கு, அதனுடைய மொத்த செலவே நானூத்தி ஐம்பது கோடி நாட்டினுடைய பணம். அங்க இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாம் ஏன் சார் இவ்வளவு கம்மி ஆகுது, அமெரிக்காலெல்லாம் ஜாஸ்தி ஆகுதுன்னா, நாங்க சாதாரண ரூம்ல தங்குவோம் சார், ட்வின் ஷேரிங்ல எல்லாம் பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாம் நாங்கெல்லாம் ட்வின் ஷேரிங்ல தங்குவோம், ஆனா அமெரிக்கால இருந்து இங்க வர சயின்டிஸ்ட்லாம் அவங்களுக்குலாம் five star seven star hotel வேணும், அதனால அவங்க காஸ்ட் ஜாஸ்தி ஆகுன்றாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்திய நாட்டுக்காக உழைக்கிறாங்க. இவர் ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு எண்ணூறு விசாக்கு டக்கு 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 டக்குன்னு எண்ணூறு கையெழுத்தை போட்டுட்டு சுவாகா அடிச்சு தள்ளிட்டாரு அவரு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கேஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா வேற மாதிரி டேர்ன் ஆயிட்டு இருக்கு. இது இந்த மாதிரி இந்த நான் சொன்ன மாதிரி இந்த பெல் டூல்ஸ் இந்தியா லிமிடெட் மூலமா பரிவர்த்தனைகளா நடந்தது. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த vikas makharia இருக்கார்ல, அவரு வந்து கார்த்திக் சிதம்பரத்துக்கு தனியா போனை போட்டு ரொம்ப ரொம்ப நன்றிங்க, பெரிய உதவி செஞ்சிருக்காங்க, எங்க கம்பெனி இதுல இருந்து தப்பிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆனா காலப்போக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல கேஸ் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர்லாம் போட்டு எல்லாம் செஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா அந்த விகாஸ் மக்காரியாவுக்கு தோணி போயிடுச்சு. சரி, இதுல ரொம்ப டைட் கேஸ், இது இதுல இருந்து நம்ம தப்பிக்கிறது கஷ்டம், பேசாம நம்ம அப்ரூவரா ஆயிடலான்ட்டு அந்த vikas makharia இப்ப அப்ரூவராக மாறிவிட்டார். அவர் அப்ரூவரா மாறிட்டதோட இல்லாம சொல்லிட்டார், அப்பா ஏ நான் வந்து ஒன்றும் தொந்தரவே பண்ணாதீங்க, என்னென்ன வேணுமோ தரேன். தன்னுடைய இமெயில், தன்னுடைய ஃபோன் கான்டாக்ட், அதுல நடந்த கான்வர்சேஷனுடைய டேட்டா, இது சேவிங்ஸ் எல்லாம் Record பண்ணி வச்சிருந்திருக்காரு போல இருக்கு. என்னைக்காவது karthik chidambaram நம்மளை கவுத்துட்டா இது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் Record பண்ணி அவரு, பாஸ்கர் ராமன், கார்த்தி இவங்க எல்லாரோட நான் தான் சொன்னேன் இல்லையா, அவருக்கு இப்போ போன்ல கூப்பிட்டு thanks எல்லாம் சொல்லியிருக்காரு, பணம் வந்து சேர்ந்துச்சாப்பா சேர்ந்துருச்சு அப்படின்னு எல்லாம். அந்த ரெக்கார்டிங் இது. அதை தவிர சில டாக்குமெண்ட்ஸ், கம்பெனி மூலமாக பெறப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், இது அத்தனையும் கோர்ட்ல சமர்ப்பிச்சுட்டாரு அவர். இப்ப கூட நீங்க கேட்பீங்க, சார் எல்லாம் சமர்ப்பிச்சுட்டாங்க, நேரா பண்ணணும். பண்ண முடியாது. ஏன்னா வக்கீல்கள் வந்து வாதாடணும், அவங்களுக்கு வருமானம் வேணாமா? வக்கீல்களுக்கு வருமானம் வேணுமா வேணாமா? கார்த்திக் சிதம்பரத்துக்கும் ப சிதம்பரத்துக்கு மட்டும் வருமானம் வந்தா போதுமா? வக்கீல்களுக்கு வருமானம் வேண்டாமா? அதுல ஒரு ஐம்பது நூறு கோடி வக்கீல்களுக்கு கொடுக்க வேண்டாமா? அதனால அவங்க வாதாடி அதை இழுக்கடிச்சு. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த ஊழல் இது. இந்த ஊழலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க கோர்ட்ல. அங்கிருந்து மூணு மா மூணு வருஷம் ஆயிருக்கு. இப்ப ஆச்சு நாலாவது வருஷம் வந்துருச்சு. நாலாவது வருஷத்துல அடியெடுத்து வைக்கும் போதுதான் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ண சொல்லியிருக்கு கோர்ட். அப்பனா என்ன ஃபாஸ்டா இந்த நீதி பரிபாலனம் நம்ம நாட்டுல நடக்குதுன்னு ஒரு சின்ன உதாரணம். எத்தனை முறை வாய்தா வாங்கியிருப்பாங்க இந்த நாலு வருஷத்துல. உடம்பு சரியில்லைன்னு வாங்க, என் பொ அவர் karthi chidambaram சொல்லியிருக்காரு, என் பொண்ணுடைய டென்னிஸ் மேட்ச் இருக்கு, என்னை வந்து நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு அனுமதி கொடுக்கணும், என்னுடைய பாஸ்போர்ட்டை திருப்பி கொடுங்கன்னா கேஸ் எல்லாம் போட்டு இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க இதுல கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா ஈஸியா கிடைக்கும். இதெல்லாம் நான் அப்பவே படிச்சிருக்கேன், இந்த கேஸ் வரும்போதெல்லாம் படிச்சிருக்கேன். என் பொண்ணுக்கு டென்னிஸ் மேட்ச் இருக்கு, அதனால யோசிச்சு பாருங்க, ஊழல் செஞ்சுட்டு நான் வந்து ஜெயில் என்னுடைய பாஸ்போர்ட்டை நான் வந்து சரண்டர் பண்ணிருக்கணும் பண்ணிருக்கேன், ஆனா எனக்கு வெளிநாடு போகணும், இந்த க்ஷணம் என் பாஸ்போர்ட்டை கோர்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணுங்கன்னு வாங்கிக்கிட்டு வெளிநாடு போயிட்டு வந்தார் அவர். எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்றது பாருங்க. ஏதாவது நடக்குமா உங்களுக்கு எனக்கு நடக்குமா இந்த மாதிரி? நாலு சாத்து சாத்தி உள்ள தள்ளிடுவாங்கல்ல. அதனாலதான் அரசியல்வாதி தான் இப்படிதான்.